இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 27வது அதிகாரமானது மூன்று விஷயங்களை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒன்று, பலிபீடமானது எப்படி அமைக்கப்படணும், அதனுடைய அகலம், நீளம், அதாவது 5 அடி 5 முழம் அகலமாகவும் 5 முழம் அதனுடைய சதுர வடியில நீளமாகவும் இருக்கணும். அது எந்தெந்த மரத்தால் அது செதுக்கப்பட்டு அது அந்த கருவிகளை எப்படி பொருத்தணும் என்பதையும் இந்த அதிகாரத்தில் விளக்குகிறது. இரண்டாவது, திரு உறைவிட முற்றமானது ஒன்று அமைக்கப்படணும். அந்த முற்றமும் எந்தெந்த அந்த ஆடையால் அல்லது திரைகளால் அது நிரப்பப்படணும், அது தொங்கலிடப்படணும், அது எத்தனை முழமானது செய்யப்பட வேண்டும், இதில் நிரந்தரமான அந்த தூண்கள் நிறுவப்படணும் என்பதையும் இந்த அதிகாரத்தில் சுட்டி காட்டப்படுகிறது. அதற்கப்புறம் அந்த விளக்கு பேணுதல், அதாவது விளக்கை பேணுதல் ஒன்று இந்த முற்றத்திற்கு முன்பாக பலிபீடத்திலே அதை காண்பிக்கும் அளவுக்கு அந்த விளக்குகளானது பொருத்தப்படணும். எப்போதுமே 24 மணி நேரமும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விளக்கானது அங்கு பொருத்தப்படணும். அந்த விளக்குக்கு ஊற்றுவதற்கு அது ஒளிவ எண்ணெய், பிழிந்த தூய்மையான ஒளிவ எண்ணெய் மக்கள் கொண்டு வரணும் என்பதையும் இந்த அதிகாரம் சுட்டி காட்டுகிறது. இது எல்லாமே இவர்கள் எடுத்த முடிவு அல்ல, இது எல்லாமே மலையிலே அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டவை என்று சுட்டி காட்டப்படுகிறது. எவ்வாறு மலைகளிலே இவர்களுக்கு காண்பிக்கப்பட்டவையோ அதை அப்படியே இவர்கள் இங்கு செய்யணும். நினைத்து பாருங்களேன், செய்வதற்கு முன்பாக ஸ்கெட்ச் போட்டு கடவுளே காண்பித்தது மாதிரி எல்லா விவரத்தையும் அக்குவேர் ஆணிவேராக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, கண்டிப்பாக இறைவனுடைய திட்டத்தின்படி எல்லாம் நடைபெறுகிறது என்பதை நாம் உள்வாங்கணும்.
அந்த பலிபீடம் தூயகம், அந்த தூயகம் எவ்வாறு பாதுகாக்கப்படணும், அந்த வெளிச்சத்தின் அந்த ஒளியானது அந்த தூயகத்தினுடைய ஆண்டவருடைய பிரசனத்தை வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தினுடைய தன்மையாக இருக்கிறது என்பதை நாமும் மனதில் கொண்டு ஆண்டவருடைய பிரசனத்தை இந்த தூயகத்தை அந்த திவ்ய நற்கருணையில கண்டு பாவிக்கக்கூடிய பிள்ளைகளாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். சித்தி மரத்தால் ஒரு பலிபீடம் செய். நீளம் 5 முழம், அகலம் 5 முழமாக பலிபீடம் சதுர வடிவமாய் இருக்கட்டும். அதன் உயரமோ 3 முழம். அதன் 4 மூலைகளிலும் கொம்புகள் அமைப்பாய். கொம்புகளும் பலிபீடத்தின் பாகங்கமாகவே விளங்கும். பின் அதை வெண்கலத்தால் மூடு. பின்னர் அதை சார்ந்த சாம்பல் சட்டிகள், அல்லு கருவிகள், பலி கிண்ணங்கள், முள்கரண்டிகள், நெருப்பு தட்டுகள் ஆகிய எல்லா கலன்களையும் வெண்கலத்தில் செய்துவாய். அதை சுற்றி வலை பின்னலான வெண்கல வேலைப்பாடு செய்து அத்தோடு இணைப்பாய். 4 மூலைகளிலும் 4 வளையங்களை பொருத்துவாய். பலிபீடத்தினுடைய பாதி பகுதியை எட்டும்படி அதன் விளிம்புகளுக்கு கீழே வளைய பின்னலை பொருத்து. பீடத்தின் தட்டுகளை சித்தி மரத்தால் செய்து அவற்றை வெண்கலத்தால் மூடுவாய். பலிபீடத்தை தூக்கி செல்வதற்காக அதன் இரு பக்கங்களிலும் இத்தண்டுகள் வளையங்களில் செலுத்தப்படும். பலகைகளை சேர்த்து உள்கூடாக பலிபீடத்தை செய்ய வேண்டும். மலை மேல் உனக்கு காண்பிக்கப்பட்டபடி அது செய்யப்படட்டும். திரு உறைவிட முற்றத்தை நீ உருவாக்குவாய். தெற்கு பக்கம் தென் திசை நோக்கி முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டால் செய்த தொங்கு திரைகளை 100 முழ நீளத்திற்கு போட வேண்டும். அதற்கு 20 தூண்களும் வெண்கலத்தில் 20 பாத பொருத்துக்களும் தூண்களுக்கான வெள்ளி கொளுத்துக்களும் பூண்களும் தேவை. அவ்வாறே வடபக்கத்தில் 100 முழ நீளமாக தொங்கு திரைகளும் அவற்றுடன் 20 தூண்களும் 20 வெண்கல பாத பொருத்துக்களும் தூண்களுக்கான வெள்ளி கொளுத்துக்களும் பூண்களும் தேவை. மேற்கு பக்கத்தில் முற்றத்தின் அகலப்பகுதி 50 முழ தொங்கு திரைகளாலும் அதற்கான 10 தூண்களாலும் 10 பாத பொருத்துக்களாலும் அமையும். கதிரவன் தோன்றும் கீழ்த்திசை நோக்கிய அந்த முற்றத்தின் அகலம் 50 முழம். அதன் ஒரு பகுதி 15 முழ தொங்கு திரைகளாலும் 3 தூண்களாலும் 3 பாத பொருத்துக்களாலும் அமையும். மறுபகுதி 15 முழ தொங்கு திரைகளாலும் 3 தூண்களாலும் 3 பாத பொருத்துகளாலும் அமைக்கப்படும்.
நடுப்பகுதியில் நீலம் கரும் சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்பட்டாலும் பின்னல் வேலைப்பாட்டுடன் அமைந்த 20 முழ தொங்கு திரை முற்றத்தின் நுழைவு வாயிலாக விளங்கும். அதற்காக 4 தூண்களும் 4 பாத பொருத்துக்களும் அமைக்கப்படட்டும். முற்றத்தை சுற்றிலுள்ள எல்லா தூண்களுமே வெள்ளியால் மூடப்பட்டிருக்கும். அவற்றின் கொளுத்துக்கள் வெள்ளியாலும் பாத பொருத்துக்கள் வெண்கலத்தாலும் செய்யப்படும். முற்றத்தின் நீளம் 100 முழம், அகலம் 50 முழம், உயரம் 5 முழம். திரைகள் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்பட்டாலானவை. பாத பொருத்துக்கள் வெண்கலத்தாலானவை. திரு உறைவிட திருப்பணிகளுக்கான அனைத்து பொருட்களும் அங்குள்ள கொளுத்துக்களும் முற்றத்திலுள்ள எல்லா கொளுத்துக்களும் வெண்கலமாயிருக்கும். விளக்குக்காக பிழிந்து தூய்மையான ஒலிவ எண்ணெய் கொண்டு வரப்பட வேண்டுமென்று இஸ்ரேல் மக்களுக்கு நீ கட்டளையிடுவாய். சந்திப்பு கூடாரத்தில் உடன்படிக்கை பேழைக்கு முன்னுள்ள தொங்கு திரைக்கு வெளியே அணையா விளக்கு எரிந்து கொண்டிருக்கட்டும். ஆரோனும் அவன் புதல்வரும் இரவிலும் பகலிலும் அதை கண்காணித்துக் கொள்ளட்டும். தலைமுறை தோறும் இஸ்ரேல் மக்களுக்கிடையில் மாறாமல் நிற்கும் சட்டம் இது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.